ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா மல்லிகை செடிக்கு மழை காலத்தில் பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன கெமிக்கல் எடுத்துருக்கோம் அப்படின்னா emamectinbenzoate 5% SC ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய இஃப்கோ பிராண்டை சேர்ந்த ஈகா அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி தான். இதை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.6 கிராம் அப்படிங்கிற விதத்தில் 16 லிட்டர் ஸ்ப்ரேயர் டேங்க்கு நம்ம வந்து 10 கிராம் எடுத்து வந்துருக்கோம். இதை பயன்படுத்தும் மூலிமா மல்லிகையில் ஏற்படக்கூடிய மொட்டு புழுக்களை நம்ம சுலபமாக கட்டுப்படுத்தலாம். அதேமாதிரி கூண்டு புழுவையும் கட்டுப்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்மளோட மல்லிகை செடியில் பேன் பாதிப்பு இருக்கிறதுனால ஓமைட் தனுகா பிராண்டை சேர்ந்த ஓமைட் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 ml அப்படிங்கிற விதத்தில் 16 லிட்டர் ஸ்ப்ரே டேங்க்கு 32 ml எடுத்து வந்திருக்கோம். அண்ட் இந்த ஓமைட் பயன்படுத்துறதுனால நம்ம வந்து உட்கர்ஸ் பிராண்டை சேர்ந்த ஹியூமினாஸ் கூட பயன்படுத்த போகிறோம். இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் அப்படிங்கிற விதத்தில் 16 லிட்டர் ஸ்ப்ரே டேங்க்கு 16 கிராம் எடுக்க போகிறோம். இது வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இருக்கிறது வந்து 8 கிராம். இது வந்து நம்ம 2 ஸ்பூன் போடணும். அண்ட் நெக்ஸ்ட்டு BASF brand சேர்ந்த Sanda அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி. இதில் என்ன டீலிங் இருக்குன்னா lambdacyhalothrin 5% EC ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 ml அப்படிங்கிற விதத்தில் நம்ம வந்து 16 லிட்டர் ஸ்ப்ரே டேங்க்கு 32 ml எடுத்துருந்துருக்கோம். இதுவுமே கூண்டு புழுக்கள் மற்றும் புழுக்களுக்காக பயன்படுத்தக்கூடியது தான். அண்ட் அட் லாஸ்ட்டாக maxiwet, அதாவது ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட், இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1.25 ml அப்படிங்கிற விதத்தில் 16 லிட்டர் ஸ்ப்ரே டேங்கு 20 ml எடுத்துருந்துருக்கோம். அண்ட் இந்த மாதிரி கலந்ததுக்கு பிறகு இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து முடிஞ்ச அளவு இப்படி மிஷினை வச்சே மிக்ஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். மிஷினை ஆன் பண்ணி விட்டுட்டு உள்ளே நம்ம இந்த ஸ்ப்ரேயர் கன்னை வச்சோம் அப்படின்னா நல்லாவே மருந்துகள் எல்லாமே கலந்துரும். அண்ட் நம்ம கலந்துருக்க மருந்துகள் எல்லாமே கட்டாயமாக பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம கலந்துருக்கிறதுல பேன் பாதிப்பு ஏற்பட்டிருந்தனா மட்டும் ஓமைட் மருந்து பயன்படுத்துங்க. அண்ட் அப்படி பேன் பாதிப்பு ஏற்படலைங்கிற பட்சத்தில் ஓமைட் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ட் ஹியூமினாஸுமே நம்ம பேன் மருந்து பயன்படுத்துறதுனாலையும் பேன்கள் தாக்குதல் தீவிரமாக இருக்கிறதுனால செடியில் புதிய துளிர்கள் வேகமாக எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம். அண்ட் இதுவே செடி வந்து முழுமையாக ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி மழை காலத்தில் ஹியூமினாஸ் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ சாதாரணமாக மழை காலத்தில் மல்லிகை செடிக்கு ஸ்ப்ரே பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து புழுக்களுக்காக emamectinbenzoate 5% SC நம்ம சொன்ன அளவுலையும், அதே மாதிரி lambdacyhalothrin 5% EC நம்ம சொன்ன அளவுலையும், இது கூடவே ஏதாவது ஒரு ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் அந்த பிராண்டில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய டோசேஜில் பயன்படுத்தினா போதும். அண்ட் இந்த மாதிரி பேன் தாக்குதல் இருந்துச்சுன்னா மட்டும் மழை இடைவெளி இருக்கக்கூடிய நாட்களில், அதாவது குறைஞ்சது ஒரு 8லிருந்து 12 மணி நேரமாவது மழை எதுவும் பெய்யாத நேரத்துலையும் பனி பெய்யாத நேரத்துலையும் நம்ம பேன்கொல்லி பயன்படுத்துகிறது வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய காம்பினேஷனில் பூச்சிக்கொல்லி மழை காலத்தில் மல்லிகை செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுற பட்சத்தில் எத்தனை நாளைக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா 6லேருந்து 7 நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். இதுவே மல்லிகை செடியில் பேன் தாக்குதல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய மருந்துகளில் ஓமைட் மட்டும் இல்லாமல் மீதமுள்ள மற்ற மருந்துகளை சேர்த்து 6லேருந்து 7 நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். அண்ட் மல்லிகை செடி வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குது, புதிய துளிர்கள் எல்லாமே நல்லாவே வந்துட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஹியூமினாஸுமே பயன்படுத்தணுங்கிற கட்டாயம் கிடையாது. அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்கிறோம், ஜாயின் பண்ணிங்க. அண்ட் லாஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு vivasayam நம்ம வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.